ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே.
chennai கிழக்கு தாம்பரத்தை அடுத்து Rajakilpakkam த்தில் Gurushetram ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சபை அமைந்துள்ளது.
அலையாதே மனமே, மனம் கலங்காதே மனமே, அலையாதே மனமே, மனம் கலங்காதே மனமே.
அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள். ஆடம்பரமான கடவுள் வழிபாடுகளை சாடி ஜீவனை சிவனாக்குவதே ஜீவ காருண்யம் என்ற உண்மையை போதித்தார்.
ஓடி அலையாதே மனமே,
மனதுக்கு கஷ்டம் வரும்பொழுது கடவுளை நினைக்காமல் எப்பொழுதும் கடவுளை நினைக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை அருளிய ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சபைக்கு செல்வோம் வாருங்கள்.
ஓடி அலையாதே மனமே.
குருவே சிவன், சிவனே குரு. கடவுள் வேறு, குரு வேறு அல்ல. இல் வாழ்க்கையில் இருந்தாலும் பற்றற்ற கடமைகளை செய்து நாள்தோறும் குருவை வணங்கினால் மாயை விலகும் என்பது ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சுவாமிகளின் பொன்மொழிகள்.
வீணான வாழ்வை நம்பாதே, வீணான வாழ்வை நம்பாதே, நீ வீம்பாய் திரிந்தலையாதே. வீணான வாழ்வை நம்பாதே, நீ வீம்பாய் திரிந்தலையாதே. மாய பிரபஞ்சமே நீ விலக்கிடுமே, மாய பிரபஞ்சமே நீ விலக்கிடுமே. தொண்டு செய்திடுமே, தொண்டு செய்திடுமே, தொண்டு செய்திடுமே, தொண்டு செய்திடுமே. ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே. சத்திய மொழியதனை நாடு, சத்திய மொழியதனை நாடு, நீ சாந்தமேனும் அருளை தேடு. சத்திய மொழியதனை நாடு, நீ சாந்தமேனும் அருளை தேடு. மனம் ஒன்றாய் சேரு, நீ உணர்ந்து பாரு. மனம் ஒன்றாய் சேரு, நீ உணர்ந்து அதை கண்டு தேறு, அதை கண்டு தேறு, அதை கண்டு தேறு, அதை கண்டு தேறு. ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே.
ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். இந்த அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பத்தொன்பது பதினொன்று நாற்பத்தாறு swamigal jeevasamadhi ஆகி விதேகமுக்தி விதேகமுக்தி அடைந்தது. இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலிருந்து இதுவரைக்கும் மனிதர்களுக்கு மக்களுக்கு சேவை செஞ்சு வருகிறது. ஏறக்குறைய எண்பது வருஷமாக இந்த சேவை நட தொடர்ந்து நடக்கிறது. அதாவது ஆன்மீகப்பணி, கல்விப்பணி, அன்னதானம் செய்கிறது, இவங்களெல்லாம் தொடர்ந்து நடத்திட்டு வருது. ஏறக்குறைய ஒவ்வொரு நாளும் ஒரு ஐநூறு மக்களுக்கு அன்னதானங்க செய்கிறோம். குருநாதனுடைய ஒரு கருத்து என்னவென்றால், யாரும் பசியோடு இருக்கக்கூடாது. அந்த பசி பிடியை போக்குறதுக்கு தான் சாமி அந்த காலத்திலேருந்து ஏறக்குறைய நாற்பத்தி ஆறிலிருந்து அன்னம் பாலித்தல்ங்கிறது ஒரு செஞ்சு வருகிறோம். அது தொடர்ந்து நடக்கிறது. swamigal ஏற்படுத்தியது அது தொடர்ந்து நடக்கிறது. அந்த கைங்கரியங்க பஜனை, சொற்பொழிவு, மக்களுக்கு விழாக்கள் நடக்கும் வருஷா வருஷம். ஒவ்வொரு வருஷத்துலேயும் ரெண்டு விழாக்கள் நடக்கு. ஆண்டு விழா, மகா குரு பூஜைன்னு சொல்லி அந்த வகையிலே தான் இங்கே swamigal எழுந்தருளி எழுந்தருளிய காலத்திலே இருந்து இதுகாறு வரையும் எந்த தொய்வின்றி சுவாமிகளுடைய கைங்கரியம் நடைபெற்று வருகிறது. மக்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தை போதிக்கணும். ஆன்மீகம்தான் மனித குலத்தை மேம்படுத்தும். ஏன்னா ஆன்மீகம் என்பது உயிருக்கு உறுதுணையானது.
ஆன்மீகம்தான் மனிதருக்கு இன்றியமையாதது. அந்த ஆன்மீகத்தை பல பேர் சொல்லியிருந்தாலும் குருமார்களுடைய அவர்களுடைய குருமார்களுடைய சொல்லுகின்ற அந்த கருத்துக்களெல்லாம் மனித குலத்தை மேம்படுத்தும். அத்தகைய உயர்ந்த ஒரு ஸ்தாபனமாக இது விளங்கி வருகிறது. இந்த பகுதியிலே இருக்க மக்களுக்கு பெரும் புண்ணியம். அவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சன்னிதானத்திலே வந்து தியானம் பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்க மனக்கவலையெல்லாம் போயிடும். எத்தனையோ குடும்பங்கள் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு வரக்கூடியவர்களுக்கெல்லாம் இங்கே வந்து கொஞ்ச நாளிலே அவருடைய வாழ்க்கையை மறுமலர்ச்சி ஏற்பட்டு மீண்டும் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். யார் யார் என்னென்ன குறைகளோடு வருகிறார்களோ சிறிது கால நம்பிக்கையோடு வந்தால் இந்த குறைகளெல்லாம் நிவர்த்தியாகும். நம்பி நடப்பார்க்கு நாற்பொருளும் கைகூடும் வெம்பினியும் வேரோடு வீழ்ந்தெளியும் எம்பிரான் சச்சிதானந்தன் சரணம் ஒன்றே உச்சி மேற்கொள்வான் உகந்துன்னு சாமியினுடைய பாடல். நம்பிக்கை நம்பிக்கை இருந்தால் அத்தனை இடர்பாடு துன்பங்களெல்லாம் நீங்கிவிடும்.
நமஸ்காரம். என் பேர் தேன்மொழி. என்னோடய சொந்த ஊர் திண்டுக்கல். நான் இப்போ வந்து இங்கே ஒரு மூணு வருஷமாக chennai யில் இருக்கேன். ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டம்லாம் பட்டு வாழ்வோமான்ற நிலமையில இங்கே வந்தோம். என்னோடய ரெண்டாவது அக்கா ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னை இது பண்ணாங்க. இன்றைக்கி ஒரு தெரிஞ்சவங்க வந்து நம்ம அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகளை போய் பாருங்கள், ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும்னு சொன்னாங்க. வந்ததுக்கு இனிமேல் வாழணுன்ற தைரியம் எனக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்குது. இதே மாதிரி நிறைய மனக்குழப்பம் எல்லாம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த சாமிகிட்ட வாங்க. அவர் நம்ம கண்ணுக்கு தெரியாதது இருந்தாலும் நமக்கு உண்டான தேவைகளை எல்லாம் முடிச்சு கொடுத்து நம்மளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. ஐயாவோட மகிமையை நான் வாயில சொல்கிறத விட வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுல தான் கோடி இது நன்மைகள் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ ஆண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகளே நமக.
உலகுக்கு ஒருவனாய் உண்மையாய் இன்மையாய் ஓங்கிடும் பிரம்ம குருவே. உதார குணமாகவே
காலையில் சந்தனக்காப்பு நிகழ்வு சாதுக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது.
கலையுடன் கூடியே ஒத்த பரபிரம்ம குருவே.
இந்த சந்தனக்காப்பில் கலந்து கொள்ளும் அன்பர்களுக்கு பெரும் பாக்கியமும் அனைத்து செல்வ சிறப்புகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
உண்பர் முதல் யாவரும் ஓடியே அலைந்திட உயர்குணமீன்ற குருவே. அக்குணத்தானந்த சத்சித்து ரூபமாய் அமர்ந்த முச்சத்தி குருவே. முச்சத்தி தன்னிலே மூன்று அவஸ்தைகளாய் முப்பெயர் எடுத்த குருவே.
வணக்கம். நான் வந்து ராயபுரத்துலேருந்து பேச வந்திருக்கேங்க ஐயா, இங்கே சேலையூருக்கு. அவ்வளோ மனக்குழப்பத்திலையும் மன வேதனையிலேருந்து ஐயாவை பார்க்க வந்தேன். இன்னையிலேருந்து என் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உருவாகி எனக்கு இதை சொன்ன என் உடன் பிறந்தவங்க, அதை சொன்ன ஆச்சாரியார், அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஐயாவோட மகிமை மேலும் மேலும் வளர்ந்து எங்களை போல் மன வருத்தம் வேதனைப்படுறவங்களுக்கு பக்க துணையாக நின்று உற்ற துணையாக நின்று அருள் புரியணும்னு ஆண்டவன் நல்லால் வேண்டிக்கிறேன். மிகவும் நன்றி.
என் பெயர் பானுமதிங்க. நான் வந்து உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். இந்த அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சுவாமிகளுக்கு ஜே. என் பையனுக்கு பொண்ணுக்கெல்லாம் வேலை போயிடுச்சுங்க, வெளிநாட்டில் இருந்தது. அவங்களுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டு ஐயாட்ட வந்திருக்கோம். ஐயா பரிபூரணமாக எல்லாம் நடத்தி கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஐயா அனைத்தும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். எவ்வளோ பேர் இங்கே வந்து நல்லபடியாக திரும்பி போயிருக்காங்க. ஐயா அனைத்துக்கும் ஒரு மன நிம்மதியை கொடுத்து எல்லாருக்கும் நல்வாழ்வு வாழ்வார்னு நம்பிக்கையோடு கிளம்புறாங்க.
வறுமையிலே வாடிக்கொண்டிருந்த மக்களெல்லாம் சன்னிதானத்துக்கு கொஞ்ச நாளைக்கு வந்தால் அந்த வறுமை நீங்கி செழுமையாக வாழ்வார்கள். குழந்தை இல்லை என்று தாய்மார்கள், பெண்மணிகள், இளம் தாய்மார்கள் வந்து இங்கே வேண்டிக்கிட்டால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. சமுதாயத்துக்கு என்ன ச தேவையோ அதெல்லாம் குருநாதன் இம்மைக்கும் மறுமைக்கும் ஏற்றதாகும் ஜாதி அப்படின்னு சாமி வாழ்க்கையில் வாக்கு. இந்த உலகத்தில் எல்லா பிணியிலும் போயிடும். பிறவி பிணி இந்த சரீரம் எடுத்து மடியும் வரை கடவுளை நினைக்கணும். உள்ளத்தால், உணர்வால், செயலால் கடவுளை நினைக்கணும். உள்ளம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்வார்கள். இவைகளால் கடவுளை நினைந்து நாம் பிரார்த்தனை பண்ணணும். அல்லது ஒரு ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஆசிரமங்களுக்கு வரலைன்னா கூட உங்கள் வீட்டிலே இருந்து கடவுளை சிந்திக்கணும். கடவுள் ஒன்று தான் இந்த ஆத்மாவுக்கு உறுதுணையாக இருக்கிறது. மற்றதெல்லாம் ஏன்னா நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை எடுத்துள்ள நேற்று இருந்தால் இன்னைக்கு இல்லை. இது நிலை நிலையாமை. இந்த வாழ்க்கை என்பது நிலையாமை. அதனால் நிலையான இந்த நிலையாமையாகிய இந்த உடலில், பொய்யாகிய இந்த உடம்பில் மெய்யாகிய பரம்பொருள் இருக்குது. அந்த மெய்யாகிய பரம்பொருளை அடைவதற்கு சில வழிமுறைகளை, சன்மார்க்க வழி, நேர்மை வழி, தெய்வ வழி, இவைகளெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இதை நாம் கடைப்பிடித்து மேன்மை அடையணும். அதுக்கு தான் பெரியோர்கள் மனித வடிவிலே கடவுள் கடவுள் என்பவர் நேரடியாக வரமாட்டார். கடவுள் என்பவர் அரூபியாக இருப்பார்.
அவர் எப்படி இருக்காருன்னா, மனித குலத்துக்கு இயற்கைக்கு வேண்டிய அத்தனைத்தையும் கொடுக்குறார். நிலநீர் நெருப்புயிர் நீள் விசும்ப நிலாப்பகலன் புலனாயம் ஐந்தனோடு என் வகையை புணர்ந்து நின்றான் உலகு ஏழென திசை வத்தனத்தான் ஒருவனே பலவாகி நின்றவா தோல் நோக்கமாடாமன்னு மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்கிறாரு. நிலமாக காற்றாக ஆகாயமாக இருந்து இந்த உலகத்தை நடத்துகிறாரு. அப்பேற்பட்ட கடவுள் மனித குலத்துக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மனித வடிவிலே வருகின்றவர் தான் கடவுள். கபீனதாரியாய் காசினி முழுதும் கால்நடையாக வந்து மனித குலத்தை மேம்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே நீங்கள் எல்லாரும் அன்பர்கள் யாவரும் சன்னிதானத்துக்கு வாங்க. எல்லீர் வம்மின் இடம்பெறும் நாள்தோறும் அல்லல் படுவோரு அன்பு கொண்டு தொல்லையற தாம்பரத்துக்கு அண்மையிலே சச்சிதானந்த சபை நாம் வணங்கச் செல்வோம் நயந்து.
சச்சிதானந்த சபையே, சச்சிதானந்த சபையே, சன்மார்க்கம் தனை அறியும் நோக்கம் உண்டாக்கும் சச்சிதானந்த சபையே, சன்மார்க்கம் தனை அறியும் நோக்கம் உண்டாக்கும் சச்சிதானந்த சபையே, சன்மார்க்கம் தனை அறியும் நோக்கம் உண்டாக்கும் சச்சிதானந்த சபையே.
அண்ட சராசரம் முழுவதும் நிரம்ப பெற்ற அற்புதமான கருணை கடலாகிய அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு நமக்கு கிடைத்தது பெரிய பாக்கியம். நம்ம எல்லாரும் இந்த இடத்த வந்து இந்த மையத்தை அடைந்து சுவாமியின் திருவடியை தரிசிக்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைப்பது அரிதிலும் அரிது. சுவாமிகளுடைய திருவடியை இங்கே நாம் யார் வந்து தரிசிக்கின்றோமோ அவர்களுடைய பாவங்கள் அத்தனையும் பரிபூரணமாக சுட்டெரிக்கப்படும் ஞான அக்கினியில். அற்புதமான பரிபூர்ண பரபிரம்ம ஸ்வரூபமாகவே சுவாமி இங்கே அவதரிச்சிருக்கிறாங்க. சுவாமியை நம்ம வந்து தரிசித்தால் நாம் புனிதம் அடைவோம், புனிதப்படுவோம். இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோடி உயிர்களும் சுவாமியின் தோற்றத்தை கண்டு புனிதமடைந்துள்ளன. அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குருவின் திருவடிகளை தரிசித்தால் நமக்கு அத்தனை பாவங்களும் பொடிபடும். ஜீவனானது நம்முடைய கர்ம தாக்கத்திலிருந்து விடுபடும். எத்தகைய தாக்கங்கள், துன்பங்கள் ஏது இருப்பினும் நம்ம வந்து சாதாரணமாக சுவாமியை கண்களால் பார்த்து அவர் திருவடியை மனதார வணங்கி பணிந்து அவர் திருவடியை நேசித்து நாம் மெல்ல பயணப்படும் பொழுது சுவாமி நம்ம கூடவே நின்று மிக ரகசியமாக அவர் தன்னை உணர்த்தி, நம்முடனே இருக்கக்கூடிய தன்மையை அவர் உணர்த்தி நமக்கு வேண்டிய அத்தனை செல்வத்தையும் நமக்கு ஒரு குழந்தைக்கு தாய் எப்படி ஊட்டுவாங்களோ அதை விட கருணை கொண்டு நமக்கு வேண்டிய செல்வத்தை அவர் ஊட்டி நமக்கு பரிபூர்ண நிலைக்கு கொண்டு வராருங்க இறைவனர்களால்.
சீல மன்னர்களும் மற்றுள்ள தேவர்களும் திதி பணிந்து ஏற்ற கால் ரெண்டையும் தலைமை செய்வை என கலருன் கமலத்தோன் அருமாய் நின்றாய் போற்றி. அடியார்கள் போட்டாய் உந்தன் உருமாய் வந்தாய் போற்றி. உயிர் பொல்லுங்கொண்டு பக்குவமில்லா பாலர்களை பரிந்தறி செய்வாய் போற்றி. குருபரா போற்றி போற்றி. உந்தன் கோண திருத்தாள் போற்றி போற்றி. ஒருவரும் அறியா நாட்டில் ஒருவரும் போகா நாட்டில் இருவர்கள் உளவா நாட்டில் இன்பங்கள் இசையா நாட்டில் வருவதும் இல்லாத நாட்டில் வானவர் செல்லா நாட்டில் திருவள்ளுவர் நாட்டில் தெய்வமே சேப்பிப்பாயே. ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சர்க்குரு திருடிலே சரணம்.
நான் இந்த சபைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு முதல் வந்து கொண்டிருக்கின்றேன். எண்பத்தெட்டில் இருந்து ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் மகா குரு பூஜையில் இந்த வ போன வருடம் முதல் ஒவ்வொரு வருடமும் அதிகமான அன்பர்கள் வந்து சாமியினை தரிசித்து நல்ல பலன் பெறுகின்றார்கள். இந்த வருடம் போன வருடத்திலிருந்து இந்த சபையில் தியான வகுப்புகள், உட யோகா பயிற்சிகள் சனி ஞாயிறு நடந்து கொண்டிருக்கிறது. தியானம் தினந்தோறும் காலை மாலை வேளைகளில் நடைபெற்று வருகிறது. இது தவிர்த்து இந்த வருடம் குரு பூஜை அன்று புதிதாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிற்சி பெறுவதற்கான வகுப்புகளும் துவக்க இருக்கிறார்கள். இந்த நிர்வாகத்தில் இருந்து சில பல நற்பலன்களும் நற்பெயர்களும் பெற்று வருகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
என் பெயர் ஆறுமுகம். நான் முப்பத்தி மூணு ஆண்டுகள் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளேன். இது சர்க்குருவை அன்றாடம் நான் வணங்குவேன். எனக்கு மன ஆறுதல் இருந்தது. நான் போய்விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது சர்க்குரு அருள் பெற்று இங்கேயே தங்கிவிடலாம் என்று இருந்து கொண்டேன். அதனால் எனக்கு வந்து சர்க்குரு அருள் கிடைத்தது ஒரு பெரும் பாக்கியமாக நான் கருதுகிறேன். நான் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்த பொழுது மன உளைச்சலில் இருந்தேன். இப்பொழுது அந்த மன உளைச்சல் இல்லாமல் மன அமைதி பெற்று வருது. எல்லாம் சர்க்குரு அருள்.
என் பெயர் சந்துரு. நான் வந்து நாற்பது ஆண்டு காலமாக உடற்பயிற்சி கூடம் நடத்தி வருகிறேன். கடவுளே குரு வடிவில் வந்தவர். கடவுளை நம்ம வந்து எப்படி இருக்காரு நம்ம பார்க்க முடியாது. அந்த கடவுள் நம்ம குரு வடிவில் வரார். குரு வடிவில் வந்து அந்த நல்ல ஆன்மாக்களுக்கு வேண்டிய எல்லாம் செய்து கொடுக்குறாரு. இங்கே வந்தால் நம்ம வந்து மூணு விஷயம் இருக்குது. ஒரு மனிதன் உடல், மனம், உயிர். உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னா தொண்டு செய்யணும், மனம் ஆரோக்கியமாக இருக்குன்னா தியானம் செய்யணும், வாக்கு நல்லா ஆரோக்கியமாக பாட்டு பாடணும். அந்த மூன்றுமே கிடைக்கக்கூடிய அற்புதமான இடம் இந்த சச்சிதானந்த சபை.
என் பெயர் சதீஷ்குமார். நான் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வரேன். நான் தொழில் ரீதியாக இங்கே வந்தேன். எங்கள் உறவினர் இங்கே இருக்கார் சச்சிதானந்த சபையில். அவர் சொன்னார், ஒரு தடவை இங்கே வாங்க, வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சொன்னார். அதனால் வந்து நான் முந்தா நேற்று வந்தேன் இங்கே. எனக்கு வந்து இங்கே வந்ததுக்கு பின்னாடி ஒரு மாதிரி இருந்தது. உள்ளே வந்து ஒரு நாள் தங்கினதுனே மன ரீதியாக ரொம்ப ஃப்ரீயானேன் நான். எவ்வளோ சில சிரமங்கள்லாம் இருந்தது, ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன். உள்ளே வந்து என்னால் வந்து உள்ளே சபைக்குள்ளே வந்து ரொம்ப நேரம் உட்கார முடிஞ்சு அங்கே உட்காந்துருக்கேன். நான் அந்த மாதிரி உட்கார மாட்டேன். ஆனால் இங்கே வந்தோடனே எனக்கு அங்கேயே உள்ளே உட்காரணும்னு தோணுது. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப மனசு அமைதியாக இருக்குது.
என் பேர் ஓவியர் ராஜா. நம்ம சபைக்கு ஒரு முப்பது வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். என்னுடைய வரப்பிரசாதமாக குருநாதர் கொடுத்தது என்னுடைய மனைவி பேர் கவனமணி, என் பொண்ணு பேர் சர்க்குணப்பிரியா. எங்கள் மாமனார் இங்கே சபையில் நிறைய தொண்டு செஞ்சுருக்காரு. அவருக்கு எட்டு பொண்ணுங்க, எல்லாம் சபையில் தான் பேர் வச்சுருக்காங்க. இப்படி நாங்கள் கூட்டு குடும்பமாக குருநாதரை நாங்கள் எப்போதுமே நன்றி மறக்காமல் இன்னி வரைக்கும் சபையில் வந்துட்டுருக்கோம். காரணம் என்னன்னா, குருநாதருக்கு நம்பனா எல்லாமே செய்வார். அவரை பற்றி சொல்லணுன்னா நம்மளுக்கே அழ வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா எனக்கு நிறைய பிரதிபலிச்சிருக்காரு. நம்ம சபையில் கூட சரி, ஒரு மனம் வந்து சரியில்லைன்னு வந்தால் போகும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. காரணம் என்னன்னா, குருநாதர் நான் இருக்கனே அப்படின்ற ஒரு மனசில் ஒரு சந்தோஷப்படுது. அதனால் நம்ம குருநாதரை நம்பினவங்களை கைவிட மாட்டாருங்க. இது வேணால் உண்மை.
ஆண்டவன் அன்பிலும் தானே ஆண்டவன் அன்பிலும் தானே உனை ஆதரிப்பான் கண் முன்னாலே. ஆண்டவன் அன்பிலும் தானே உனை ஆதரிப்பான் கண் முன்னாலே. உனை காட்டிடுவான் கருணை அன்பு கொள்வான், உனை காட்டிடுவான் கருணை அன்பு கொள்வான். கண் பார்த்திடுவான், கண் பார்த்திடுவான், கண் பார்த்திடுவான், கண் பார்த்திடுவான். ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே. தேவாதி தேவரெல்லாம் கூடி, தேவாதி தேவரெல்லாம் கூடி தினம் செய்திடுவார் பஜனை நாடி, தினம் செய்திடுவார் பஜனை நாடி. கோடான கோடி தினம் வந்து கூடி, கோடான கோடி தினம் வந்து கூடி, கீதம் பாடி ஆடி, கீதம் பாடி ஆடி, கீதம் பாடி ஆடி, கீதம் பாடி ஆடி. ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே.
என்னோட பெயர் ஐஸ்வர்யா. இப்போது அக்குபஞ்சர் ஹீலராக இருக்கிறேன். ஒரு கிளினிக் வச்சுருக்கிறேன். யோகா டீச்சராகவும் இருக்கிறேன். எல்லா மனிதர்களுக்குமே ஆன்ம தேடல் இருக்கும். மனுஷங்க அப்படின்னாலே உடம்பு, உயிர், ஆத்மான்னு மூணு விஷயமா இருக்குது இல்லையா? ஸோ ஏதோ ஒன்று தேடிட்டே தான் இருக்கிறோம். காசை தேடுறாங்க, மரியாதையை தேடுறாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு தேடல் இருக்குது எல்லாருக்குமே. இந்த ஆத்ம தேடல் தான் எல்லாத்தோட ஃபைனல் டெஸ்டினேஷன், எல்லாருக்கும் கடைசியாக தேவைப்படுற ஒரு விஷயம். அதுக்கு கொடுத்த டூல், மெஷின் தான் இந்த உடம்பு. மனசு அப்படிங்கிறது அதுவும் எனர்ஜி ஃபார்மில் தான் இருக்குது. இந்த உடம்பையும் ஆத்மாவையும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கு நடுவில். அப்போது இந்த மனசு அப்படிங்கிறது தான் குரு. மனமே குரு, அவனவனுடைய மனமே குரு. அந்த மனம் தான் கூட்டிகிட்டு போகுது. மனசு தான் சொல்லுது இங்கே போகலாம், அதை பண்ணலாம், இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ மனம் ஆத்மார்த்தமாக திரும்பும் போது தான் நம்ம நம்மளுடைய பிறவி பயனான ஆத்மாவை சேர்ந்து அடைய முடியும்.
இந்த மாதிரி தன்னுடைய ஆத்மாவை உணர்ந்த ஜீவன்கள் எல்லாருமே மனசுன்னு ஒன்று இல்லாமல் வெறும் உடம்பும் ஆத்மாவும் மட்டும் இருந்ததுன்னா அதுக்கு பெயர் சித்தர்கள். நார்மல் மனுஷனாக பிறந்து தன்னுடைய மனதை மீறி அடக்கி மேலே ஏறி வந்தவங்க எல்லாருமே ஞானிகள், சித்தர்களாக இந்த பூமியில இருந்தாங்க. நாமளும் இருக்க முடியும். அந்த மாதிரி சிறப்பான ஒரு சித்தர் தான் அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சுவாமிகள். நமக்கு நம்மக்கிட்ட நம்ம ஊர்ல எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு அம்மா அப்பா மாதிரி தன்னுடைய குழந்தைய அது சேட்டை செஞ்சாலும் அன்பா இருந்தாலும் அரவணைச்சு நல்வழிப்படுத்துறாங்கல்ல. சேட்டை செய்யும்போது கண்டிக்கிறாங்க, நல்வழிப்படுத்தும் போது கூட்டிட்டு வராங்க. அது மாதிரி ஒவ்வொரு சித்தரும் ஆத்ம ரீதியா தன்னை நோக்கி வர ஒவ்வொரு பக்தர்களையும் சொல்லலாம், குழந்தைங்களும் சொல்லலாம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதை கண்ணில் பார்க்க முடியாது, எனர்ஜி ஃபார்ம்ல இருக்கும். இந்த ஃபிசிக்கல் பாடி மாதிரி கிடையாது, கண்ணில் பார்க்க முடியாத உதவி செய்கிறாங்க. அது மாதிரி பயங்கரமான சக்தியை, மனசு அமைதியாகிறத, ஆத்மாவோட தேடலை உணர முடியும். இங்கே ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கும் போதும் இங்கே வந்து தியானம் செஞ்சு அப்பாவோட சித்தர் ஞானியோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க.
சச்சிதானம் என்றானே, சச்சிதானம் என்றானே, சன்மார்க்கம் வரிவும் தன்னானே. சச்சிதானம் என்றானே, சன்மார்க்கம் வரிவும் தன்னானே. நம்மை காத்திடுவான் கருணை அன்பு கொள்வான், நம்மை காத்திடுவான் கருணை அன்பு கொள்வான். காட்சி தந்திடுவான், காட்சி தந்திடுவான், காட்சி தந்திடுவான், காட்சி தந்திடுவான். ஓ ஓடி அலையாதே மனமே, நீ ஓ ஓடி அலையாதே மனமே. அலையாதே மனமே, மனம் கலங்காதே மனமே, அலையாதே மனமே, மனம் கலங்காதே மனமே. ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே.